வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இலக்கணம் பார்க்க போகிறோம். இலக்கணத்திலே பார்த்தீங்கன்னா 10th tamil புக்கில் ஃபஸ்ட் லெசன், அதாவது முதல் இயலில் இருக்கிற இலக்கணம், எழுத்து சொல், இது ரெண்டும் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு தான் யூஸ் ஆகும்னு ஸ்பெசிஃபை பண்ணி சொல்ல முடியாது. TET, TNPSC, Tamil eligibility test உள்ள எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே யூஸ் ஆகும். இப்போ நம்ம கரண்ட்டாக எதுக்காக பார்க்குறோம்னா யூஜிடிஆர்பிக்காக தான் பார்க்குறோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, மொழியை தெளிவாக பேசவும் எழுதவும் உதவுவது இலக்கணம். அது தெரியும். மொழியின் சிறப்புகளை அறியவும் இலக்கணம் துணை செய்யும். மொழியோட சிறப்புக்கு கண்டிப்பாக எப்படி நீங்கள் இங்கிலீஷ்னால் வந்து கிராமர் தெரிஞ்சால் தான் நல்லா பேச முடியும், புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தமிழுக்கும் இலக்கணம். முன்னெல்லாம் வந்து இங்கிலீஷ்க்கு தான் தமிழ் எடுத்துக்காட்டு கொடுப்போம். இப்போ தமிழுக்கு இங்கிலீஷ் எடுத்துக்காட்டு சொல்கிற மாதிரி ஆயிடுது. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எழுத்து பற்றி பார்க்குறோம். அதுலேயும் சார்பெழுத்து எத்தனை வகைப்படும் சார்பெழுத்து அப்படின்னு கேட்டால் 10 வகை பார்த்துக்குங்க. உயிர்மை, ஆயுதம், உயிர்லப்படை, ஒற்றலப்படை, குற்றியல் லுகரம், குற்றியல் லிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சார்பெழுத்து எத்தனை வகைப்படும்னா 10 வகைப்படும். அது முடிஞ்சிருச்சு. அடுத்து குறுக்கம் எத்தனை வகைப்படும்னு கேட்பாங்க, 4 வகை. ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அதில் 10ல் லாஸ்ட் நாள் பாருங்க, ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மெயினாக எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா உயிர்லப்படையும் ஒற்றலப்படையும் பார்க்க போகிறோம். அந்த உயிர்லப்படை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அப்போ அளபடை எத்தனை வகைப்படும்னு கேட்பாங்க. உயிரிலப்படை, ஒற்றலப்படை. அளபடை மொத்தம் எத்தனைன்னா 2, உயிரிலப்படை, ஒற்றலப்படை. அளபெடுத்தல் அப்படின்னா என்னன்னா நீண்டு ஒலித்தல். அளபெடுத்தல் அப்படின்னா நீண்டு ஒலித்தல். பேச்சு வழக்கில் சொற்களை நீட்டி ஒலித்து பேசும். அவ்வாறு பேசும்போது உணர்வுக்கும் இனிய ஓசைக்கும் அளபெடுத்தல் பயன்படுகிறது. நம்ம வந்து சொற்களை வந்து நீட்டி ஒலிக்கிறோம், அது வந்து கேட்கவும் இனிமையாக இருக்கும், எல்லா உணர்வுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ அம்மா இங்கே வாங்க அப்படியே சொல்கிறோம், அம்மா இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதை நீட்டு தான் ஒலிக்கிறோம். அதே மாதிரி அடுத்து வாங்க பார்க்கலாம். அதே மாதிரி அம்மா தம்பி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வாங்க பார்க்கலாம். உயிர்லப்படை. இது வந்து இது முன்னாடி பார்த்தது பேசிக், இப்போ தான் வந்து மெயின். உயிர்லப்படை செயலில் மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள். நெட்டெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 7. தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும் போது அதை குறிக்க நெட்டெழுத்துக்களின் இனமான குற்றெழுத்துக்கள், குறில் எழுத்துக்கள் 5ம் அவற்றின் பின்னால் வரும். பின்னால்னா என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் நெடில் வரும், அதுக்கப்புறம் இப்போ அம்மா மா நெடில் எழுத்து, அதுக்கு பக்கத்தில் அடுத்து வந்து குறில் வரும். அதை தான் சொல்றாங்க. இது உயிர்லப்படை எனப்படும். உயிர்லப்படை 3 வகைப்படும். சார்பெழுத்து 10 வகைப்படும், குறுக்கம் 4 வகைப்படும், அளபடை 2 வகைப்படும். அதுல உயிரளபடை எத்தனை வகைப்படும் அப்படின்னா 3 வகைப்படும். அந்த 3 என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அதுல ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா செய்யிலிசை அளபடை. செய்யிலிசை இது வந்து எவ்வளவுதான் நீங்க நல்லா படிச்சிருந்தாலும் லாஸ்ட் டைம் ரிவிஷன் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த இந்த ஒரு சொல் கொடுத்தாங்கன்னா அது செய்யிலிசையா சொல்லிசையா இன்னிசையான்னு கண்டிப்பாக குழப்பம், ஓகேங்களா. அதுக்காக இந்த நோட்ஸை வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க. செயலில் ஓசை குறையும் போதும், நல்லா பார்த்துக்குங்க, குறையும் போதும் டெஃபினேஷன் கொடுத்து கூட இது என்னன்னு கேட்கலாம். செயலில் ஓசை குறையும் போது, செயலில் கொடுத்துட்டாங்க பாடலில், ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செய்யிலிசை அளபடைங்கிறோம். செய்யிலிசை அளபடை இன்னொரு பேர் என்னன்னா இசை நிறை அளபடை.
செய்யுளிசை அளபெடை இன்னொரு பேர் என்னன்னா இசை நிறை அளபெடை. செயலில் ஓசை குறையும் போது. அடுத்து அதுக்குள்ள எடுத்துக்காட்டு பார்க்கலாம் வாங்க. மூணு எடுத்துக்காட்டு இருக்கு பாருங்க. ஓவோதல், உரார், படா ஆ. அந்த மூணு வார்த்தை தான் நமக்கு முக்கியம். ஓவோதல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மொழிக்கு சென்டென்ஸ்ல முதல்ல வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சென்டென்ஸ்லங்கிறத மொழி அப்படிங்கன்னா சொல், அதாவது சொல்லுல முதல்லயே வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா இடையில வந்திருக்கு. உரா அர் அப்படிங்கும் போதுல அந்த ரா, அதுக்கப்புறம் அது ஆ, அது ராங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா நெடில் ஆவை தான் குறிக்குது. அப்போ பக்கத்தில் குறில் ஆ வந்திருக்கு. அடுத்து பாருங்க படா, இது வந்து அந்த ஒரு அந்த சொல் அந்த வார்த்தையில இறுதியில இருக்கு. ஃபர்ஸ்ட் முதல்ல இருக்கு, அடுத்து இடையில இருக்கு, அடுத்து கடையில அதாவது இறுதியில இருக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓவோதல், உரார், படா, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து பார்க்கும்போது அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு புரியும். அடுத்து பாருங்க இன்னிசை அளபெடை. இன்னிசை அளபெடைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா செயலில் ஓசை குறையாத இடத்திலும், ஃபர்ஸ்ட் பார்த்தது குறையும் போது, குறையும் போது வந்துச்சுன்னா செய்யுளிசை அளபெடை, அதுக்கு இன்னொரு பேர் வந்து இசை நேர அளபெடை. செயலில் ஓசை குறையாத இடத்திலும் இணைய ஓசைக்காக குறில் நெடிலாகி அளபெடுப்பது. குறில் வந்து நெடிலாகி கெடுப்பதும், இந்த நெடில் தூவை விட்டுட்டு மீதியை பாருங்களேன், கெடுப்பதும் கெட்டாருக்கு சார்வாய் மாற்றாங்க அப்படிங்கும் போதும் சென்டென்ஸ் நல்லா கரெக்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் ஓசை குறையாத போதும் நம்ம வந்து கொடுக்குறோம் இனிய ஓசைக்காக. அப்போ கெடுப்பதும் எடுப்பதும் அப்படின்னு வருது. அப்போ கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மலை. இந்த குறளை மட்டும் நீங்கள் இந்த டெஃபினேஷனுக்கு, அதாவது இன்னிசை அளபெடைக்கு நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். இன்னிசை அப்படின்னா உம் அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்கு மைண்டில் இருக்கணும். கெடுப்பதும் எடுப்பதும், கெடுப்பதும் எடுப்பதும், அது மட்டும். அடுத்து பாருங்க சொல்லிசை அளபெடை. இது இந்த சொல்லிசை அளபெடை எக்ஸாம்பிள் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா சொல்லிசையும் இடையில என்ன பார்த்தோம், இன்னிசையும் ஞாபகத்தில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு செயலிசை ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். செயலில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து, ஒரு செயலில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது வந்து சொல்லிசை அளபெடை. இந்த எச்ச சொல் அந்த வார்த்தையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எச்ச சொல்லாக, அப்போ எச்ச சொல் அப்படின்னா சொல்லிசை அளபெடை. உரநிசை ஈ உள்ளம் துணையாகச் சென்றார் வரணசை ஈ இன்னும் உளேன். இதில் பார்த்துங்க நசை அப்படின்னா விருப்பம். இப்போ நசை என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படி கூட கேட்கலாம். ஏன்னா நமக்கு வந்து 10th புக்குங்கும் போது அதில் A to Z முதல் பக்கத்துல இருந்து கடைசி பக்கத்துல இருந்து எந்த கொஷின் வேணாலும் கேட்கலாம். அப்போ நசைனா விருப்பம், விரும்பி என்னும் பொருள் தருவதற்காக தான் நசையி. நசைனா விருப்பம், விரும்பிங்கிற பொருளை தரணும், அதனால நசையின்னு சேர்த்துக்கிறாங்க. அப்போ நசையி எனும் அளபெடுத்து பெயர்ச்சொல் வந்து வினை எச்சமாக மாறியது. பெயர்ச்சொல் வினை எச்சமாக மாறியது. டெஃபினேஷன் முக்கியம், எக்ஸாம்பிள் முக்கியம். இப்போ நான் மெயினாக வரேன் பாருங்க. அதாவது மூணுத்துக்கும் இப்போ டிஃப்ரென்ஸ். சொல்லிசை அப்படின்னா ஈ, ஈங்கிற வார்த்தை, ஈன்னு சொல்லு, நல்லா ஈன்னு சொல்லு அப்படின்னா அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஈங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா சொல்லிசை அளபெடை. அடுத்து கெடுப்பதும் எடுப்பதும் அப்படின்னு வந்துச்சுன்னா இன்னிசை அளபெடை. மீதி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிசை அளபெடை. அப்படி இல்லாட்டி கூட நீங்கள் சீர்பிரித்து கூட பார்த்துக்கலாம். இந்த ஓவோதல், உரார், படா அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் வந்து சீர்பிரிப்போம்ல, நேர் நேர் நிறை நேர் அந்த தேமா அந்த புளிமா அந்த டாபிக் வரும்போது நீங்கள் சீர் பிரிக்க நேரசை நிறையசை அந்த சீர் பிரிப்போம்ல, அது மாதிரி இதில் வந்து 2 சீர் வரும். இந்த இன்னிசையில் பார்த்தீங்கன்னா 3 சீர் வரும். இதை வந்து நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், சொல்லிசை அப்படின்னா ஈன்னு சொல்லு, அப்போ நசை அப்படிங்கிறது. கெடுப்பதும் எடுப்பதுங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா இன்னிசை. அந்த மீதி ஓ ஓதல் ஏதாவது ஒரு எக்ஸாம்பில் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். எதுக்காக அந்த இது எடுக்கிறோன்னா இந்த இதுலேருந்து கண்டிப்பாக ug trb tamil eligibility டெஸ்ட்டுக்கு கொஷின் கேட்பாங்க, மற்ற எக்ஸாம்ஸுக்கும் கேட்பாங்க. நீங்கள் எல்லா TNPSC எடுத்து கொஷின் எடுத்து பார்த்தாலும் இதில் டெஃபினேஷனும் கேட்டிருக்காங்க, எக்ஸாம்பிளும் கேட்டிருக்காங்க, இலக்கண குறிப்பும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள். அடுத்து முடிஞ்சிருச்சு. உயிரலபடை 3 வகைப்படும்னு பார்த்தோம். அந்த 3 வகையும் பார்த்துட்டோம். அடுத்து ஒற்றளபடை. இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். ஆல்ரெடி இதில் கண்டிப்பாக TNPSCயில் கொஷின் கேட்டிருக்காங்க. செயலில் ஓசை குறையும் போது, அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஏன்னா கூற்றுல கொடுத்துருவாங்க குறையும் போதா குறையாத போதான்னு. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் கொஷின் BAO exam எழுதுனவங்களுக்கு தெரியும், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அவ்வளோ ஈஸி கிடையாது, கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி தான் UGTRBக்கும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. செயலில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்கள், அந்த மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 10. அது இல்லாமல் ஆயுத எழுத்து அக் அதையும் சேர்த்து மொத்தம் 11 எழுத்து. அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். அவங்க மெய்யெழுத்துக்கள் மட்டும்னு கேட்டால் 10ன்னு போடணும், மொத்த எழுத்துக்கள்னு கேட்டால் 11 எழுத்துக்கள் ஆயுத எழுத்தோட சேர்த்து. அந்த எழுத்துக்கள் என்னென்னு பாருங்கள். உங்களுக்கு தெரியும், வல்லினம், மெல்லினம், இடையினம் இப்படி 3 இருக்கிறதுன்னு தெரியும். நம்ம எப்படி சொல்லுவோம், கசட தபர அப்படின்னு சொல்லும் போது ஈஸியாக இருக்கிறதுக்காக சொல்லுவோம். ஆனால் மெய்யெழுத்தோட தான் வரணும். கசட தபர இது எதுவுமே இதில் வராது. ஓகேங்களா? அப்போ மீதி என்ன தான் இதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கசட தபர மெல்லினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞஞன நமனன்னு நம்ம சொல்லுவோம். அப்போ ஞா ஞா நா நா ம ந அதெல்லாம் மெய்யெழுத்தோட வச்சு பார்த்துக்குங்க. ஞஞன நமன இது வந்துடும். அப்போ இதில் எத்தனை எழுத்து வந்துடும்? ஃபஸ்ட்டு 6 வந்து ஞஞன நமன. அடுத்து இந்த 4 நீங்கள் எப்படி வச்சுக்கணும் அப்படின்னா,
அதாவது மெல்லினத்தில் இருக்க 6 எழுத்து ஞஞன ஞமன அந்த ஃபஸ்ட்டு 6 எழுத்து அப்படியே வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா இடையினத்தில் இருக்கிறதுல வந்து நமக்கு வந்து எரல வழல அப்படின்ட்டு இருக்கிறதுல சிறப்பு இல்லும் இரும் வராது. மீதி எல்லாம் யா லா வா லா இருக்கும். அதை நம்ம என்ன சொல்கிறோம்னா ஒரு ரைமிங்காக வயல்லன்னு சொல்கிறோம். வா ய இல் வயல் வயல்ல அப்படின்னு சொல்கிறோம். சிறப்பு லா வராது, இரு ரா வராது. அப்போ மீதி இருக்க 4 வரும். அப்போ 6 இடையினத்தில் ஒரு 4 மொத்தம் 10 மெய் எழுத்துக்களும் அக்குங்கிற ஆயுத எழுத்தும் சேர்ந்து 11 எழுத்துக்கள் வந்து ஒற்றளபடையில் வருது. இது ஆல்ரெடி TNPSC கொஷின்லேயும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம்.
சொல். சொல் பாருங்க, ஒரு எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது சொல்ன்னு சொல்லிட்டோம். ஓகேங்களா? அதுக்கு ஒரு இது இப்படிலாம் இருக்குங்கிற கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துங்க. இரு திணைகளிலும் 5 பால்களையும் குறிக்கும். இரு திணைகளையும் 5 பால்களையும் குறிக்கும். மூவகை இடங்களையும் வரும். உலக வழக்கிலும் செயல் வழக்கிலும் வரும். வெளிப்படையாகவும் வரும், குறிப்பாகவும் வரும். இதுதான் கொடுத்துருக்காங்க சொல் எப்படிலாம் வருங்கிறது. இது வந்து சிம்பிள் தான், இதையும் நீங்கள் பார்த்துக்குங்க, ஏன்னா கூற்றுல கொடுத்து கேட்கலாம். அடுத்து பாருங்க, மூவகை மொழி. மூவகை மொழி. அப்போ மொழி எத்தனை வகைப்படும் அப்படின்னா மூவகை மொழி, தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. இதுக்கு ஒரு இலக்கணம் இப்படி தான் இருக்கணுங்கிறத நன்னூலில் வகுத்து சொல்லியிருப்பாங்களா, அதை பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த லைன் கொடுத்துட்டு எதுன்னு கேட்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கும்போது தொல்காப்பியமா நன்னூல்னு டவுட் வரும். நிறையா இது மேக்ஸிமம் நன்னூலாக தான் இருக்கும், அதை பார்த்துக்குங்க. ஒரு மொழி ஒரு பொருள் அனவாம், தொடர்மொழி பல பொருளென பொது இருமையும் ஏற்பன. ஓகேங்களா? ஒரு மொழிங்கிறது ஒரு பொருள், தொடர்மொழியும் அந்த ஒரு சென்டென்ஸாக வர்றது. அது இல்லாமல் பொதுமொழிங்கிறது வந்து அந்த ரெண்டையும் சேர்த்து வர்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தொடர்மொழிங்கிறது பல பொருளை தரும், இது ரெண்டையும் சேர்த்து பார்க்கறது தான் பொதுமொழின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது வாங்க பார்க்கலாம். தனிமொழி. ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தந்தால் அது தனிமொழி. ஒரு சொல் தனித்து நின்றால் அது தனிமொழி. அதில் வந்து பார்த்திங்கன்னா பகுபதம் பகாபதம் ரெண்டு இருக்குது. பகாபதம்னா பிரிக்க முடியாது, ஒரே ஒரு சொல் தான். கண் படி, இதை வந்து பிரிக்கவே முடியாது. இதுவே பகுபத உறுப்பிலக்கணம்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம், 6 உறுப்புகள் இருக்கும். அதுபடி பார்த்தா கண்ணன் படித்தான் அதெல்லாம் பிரித்து பார்க்கலாம். இப்போ நமக்கு என்னென்னா தனிமொழினா என்ன அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அடுத்து பாருங்க தொடர்மொழி. தொடர்மொழினா என்ன? இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள். ஒரு வார்த்தை இது தனிமொழி, அடுத்து உள்ளதும் தனிமொழி, இது ரெண்டும் சேர்ந்தா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழி. ஒரு சென்டென்ஸாக இருக்கும், அது எவ்வளோ பெருசாக இருக்கும், இது ரெண்டு இருக்கலாம், அதுக்கு மேற்பட்டும் இருக்கலாம். ஒரு மீதி இருக்க எப்படிப்பட்ட சென்டென்ஸாக இருந்தாலும் 4 வார்த்தை 5 வார்த்தை உள்ள தொடராக இருந்தாலும் அது வந்து தொடர்மொழி. பொதுமொழினா என்னன்னா ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லே பிரிந்து நின்று வேறொரு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவது தான் பொதுமொழி. ஓகேங்களா? ரெண்டுத்துக்கும் பொதுவாக அமையிறது. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து 8ங்கிற ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துக்கலாம். 8ங்கிறது என்னது? எண் நம்பர். அதுக்கு 8ங்கிறது 8 உறுப்புகளை குறிக்கிறது, அதாவது 8 எண்ணிக்கையை குறிக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து எல் ப்ளஸ் தூதுன்னு பிரிஞ்சு எல்லை உன் அப்படிங்கிற பொருளை தருது. அதே மாதிரி வேங்கை அப்படிங்கிறது மரத்தை குறிக்கிறது. இதுவே வேங்கைங்கிறது வேகுகின்ற கை எனவும் வேம் ப்ளஸ் கை எனவும் பிரிஞ்சு வேகின்ற கை எனவும் வருதுன்னு சொல்கிறாங்க. அது எப்படி பிரியுதுன்னு பார்த்துக்குங்க. 8ங்கிறது எல் ப்ளஸ் தூ, எந்த இல்லுங்கிறது பார்த்துக்குங்க. வேங்கைங்கிறது வேம் ப்ளஸ் கை. ஓகேங்களா? அப்போ 2 பொருளை தருதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்து பாருங்கள், தொழில் பெயர். ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாக உணர்த்தாமல், இது இம்பார்ட்டன்ட், உணர்த்தாமல் வருவது தொழில் பெயர். எண், இடம், காலம், பால் இந்த நாளையுமே எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாக உணர்த்தாமல் வருவது தான் தொழில் பெயர்னு சொல்கிறாங்க. ஈதல், நடத்தல். இந்த நடத்தல்ங்கிற ஒரு வார்த்தையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் ஒரு எண்ணிக்கையோ இல்லை எந்த இடமோ காலமோ பாலோ எதுவுமே குறிக்கல, அதை தான் அவங்க சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, விகுதி பெற்ற தொழில் பெயர்.
விகுதி பெற்ற தொழில் பெயர்கள். வினை அடியின் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழில் பெயர் விகுதி பெற்ற தொழில் பெயர். வினை அடி அப்படின்னா என்னன்னா, இந்த நட, வாழ், ஆள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம எப்படி சொல்லுவாங்க, அடிச்சொல் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வினை அடிங்கிறது நட, வாழ், ஆள். இந்த வார்த்தையோட அந்த விகுதி சேர்ந்தா கிடைக்கிறது தான் தொழில் பெயர். நட, தல் விகுதி சேர்ந்தா நடத்தல்னு வருது. வாழ் கைங்கிற விகுதி சேர்ந்தா வாழ்க்கைன்னு வருது. அப்போ வாழ்க்கைங்கிறது கண்டிப்பாக கேட்பாங்க, உங்களுக்கு டவுட் வேணால் அது தொழில் பெயர். அடுத்து ஆள் அல் விகுதி சேர்ந்தா ஆளல்னு வருது. எப்படின்னு பார்த்துக்குங்க. இதெல்லாம் வந்து இது வந்து தொழில் பெயர், இது வந்து விகுதி, இது வந்து ஃபர்ஸ்ட்ல கொடுத்துருக்கிறது வந்து வினையடி. அப்போ ஒரே வினையடி வந்து பல விகுதிகளை ஏற்கும். ஒரே ஒரு அந்த நடங்கிற ஒரு வினையடியே வந்து நிறைய இதை ஏற்கும். நடை, நடத்தல் அப்படின்னு வருதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து எதிர்மறை தொழில் பெயர்னா என்னன்னு பாருங்க. எதிர்மறை பொருளில் வருவது எதிர்மறை தொழில் பெயர். எதிர்மறைனா இப்போ நடத்தல் அப்படிங்கிறது நேராகவே தொழில் பெயர்னு சொல்லுவோம். நடவாமை அப்படின்னா நடக்கலை அப்படிங்கிறத அப்படி சொல்கிறாங்க. கொல்லாமை அப்படி ஆப்போசிட்டாக இருக்கு. அப்போ எதிர்மறை தொழில் பெயர். அடுத்து பாருங்க, முதல்நிலை தொழில் பெயர். விகுதி பெறாமல் வினை பகுதியே தொழில் பெயராக முதல்நிலை தொழில் பெயர். விகுதி பெறாமல், விகுதி இருக்காது, வினை பகுதியே தொழில் பெயராதல், அதுதான் முதல்நிலை தொழில் பெயர். தட்டு, உரை, அடி, இதெல்லாம் தட்டுதல், உரைத்தல், அடித்தல் என்ற பொருள்படும் போது முதல்நிலை பெயர்களாகின்றன. ஓகேங்களா? அடுத்து முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். விகுதி பெறாமல் முதல்நிலை திரிந்து வரும் தொழில் பெயர் முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். அதை முதல்நிலை தொழில் பெயர்னு சொல்லி சில சொல்கிறோம்ல, அதுவே கொஞ்சம் திரிந்து வர்றது தான் வந்து முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். அதாவது தொழில் பெயர் வந்து கெடுதல் அப்படின்னு ஒன்று இருக்குன்னா இது வந்து தொழில் பெயர். இதை வந்து முதல்நிலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா கெடுன்னு சொல்கிறோம், அதாவது அந்த வினையடி. இதுவே முதல்நிலை திரிந்த தொழில் பெயர்னா மாறி வருது. கெடுங்கிறது கேடு, சுடுங்கிறது சூடு, பெருங்கிறது பேரு, அந்த மாதிரி வருது. அதுதான் முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். அடுத்து வினையால் அணையும் பெயர். இப்போ இதெல்லாம் ஏன் பார்க்குறோம்னா இலக்கண குறிப்புக்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ தொழில் பெயர்னா அது அடுத்து நம்ம இயல் 3க்கு வந்து இலக்கண குறிப்பு பார்க்க போகிறோம், அதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். அடுத்து வினையால் அணையும் பெயர் பாருங்க. ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உறுப்பு ஏற்றும் ஏற்காமல், இது இம்பார்ட்டன்ட், வேற்றுமை உறுப்பு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலை கொண்டு முடிவது வினையால் அணையும் பெயர். ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உறுப்பு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது தான் வினையால் அணையும் பெயர். அதிலே டெஃபினேஷன் அந்த அர்த்தம் இருக்கு பாருங்க. வினையில அணையும், வினையால் அணையும் பெயர். தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்று இடங்களில் மூன்று காலங்களிலும் வரும். அந்த மூன்று இடங்கள்லையும் வருது, மூன்று காலங்களிலும் வருதுன்னு சொல்றாங்க. அது என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. வந்தவர் அப்படின்னு கேட்பாங்க. வந்தவர் அப்படிங்கிறதோட இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்பாங்க. அப்ப வினையால் அணையும் பெயர் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா வந்தவர் யாருன்னு தெரியாது, ஆனா வந்தவர்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் வந்தாரு, பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னா அவர் நல்ல பொறுமை உடையவர் அப்படிங்கிறது யாரை குறிக்குது அப்படின்னா பொறுத்தார் அப்படிங்கிறது வந்து காலம் காட்டுது.
அதே மாதிரி அது வந்து இடத்தையும் குறிக்குது. அதனால் இது வந்து வினையால் அணையும் பெயர். ஓகேங்களா? இப்போ தொழில் பெயருக்கும் வினையால் அணையும் பெயருக்கும் டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போது புரியும் வாங்க பாருங்க. இப்போ வினை பெயர் தன்மையாகி வினையையே உணர்த்தி ஏற்கும். வினையை உணர்த்தும். பாடுதல், படித்தல் அப்படிங்கிறது ஒரு வினை. இப்போ நம்ம கிராமரில் பார்ப்போம்ல, சிங்கிங் அப்படின்னா பாட்டு பாடுதல், படித்தல் அப்படிங்கிறது ஒரு தொழில், ஆடுதல் ஓடுதல் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தொழில். அப்போ வினை பெயர் தன்மையாகி வினையே உணர்த்தி ஏற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து காலம் காட்டாது. இதில் வந்து படித்தல் அப்படிங்கிறது எந்த காலத்தில் படித்தாங்க, நிகழ்காலம் எதிர்காலம் எதுவுமே காட்டல. அடுத்து படற்கைக்கே உரியது, அதுதான் முக்கியம். இங்கே என்னதுன்னா தொழிற்பெயர் வந்து படற்கைக்கே உரியது. அடுத்து வினையாளன் பெயர் பார்த்தீங்கன்னா தொழிலை செய்யும் கருத்தாவை தொழில் செய்யும் கருத்தாவை குறிக்கும். பாடியவள், பாடுதல் அப்படிங்கிறதுல வந்துச்சுன்னா அது வந்து தொழிற்பெயர். பாடியவள் அப்படின்னா அவள் பாடுனா, ஆனால் வந்து ஸ்பெசிஃபையாக இது பண்ணாமல் அந்த செஞ்சவங்கள கருத்தாவே குறிக்கிறது. அடுத்து காலம் காட்டும் மூவிடத்துக்கு உரியது. இது காலம் காட்டாது, படற்கைக்கு மட்டும்தான் உரியது. இது மூவிடத்துக்கு உரியது. இது ஃபுல்லுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இதுலேருந்து நம்ம கொஷின் கம்யூனிட்டி டேக்லையும் கேட்கலாம். இல்லைனா ஃபஸ்ட்டு இயல் இலக்கண பகுதி வினாக்கள்னு மட்டும் கூட நம்ம கொடுத்து கொஸ்டினாக கேட்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது தேவைப்படுதோ அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நமக்கு வந்து 750 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஒரு 1000க்கு மேலே வரும்போது தான் நம்ம இன்னும் நல்ல நல்ல கண்டென்ட், மேக்ஸ் ஷார்ட்கட்டு அதெல்லாம் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you friends, thank you all. என்ன பார்த்தோம் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்படியே ரிவைஸ் பண்ண ஒரு ரீகல் மாதிரி சொல்லிடுறேன் பாருங்கள். சார்பெழுத்து எத்தனை வகைப்படும்னா 10, குறுக்கம் வந்து 4 வகைப்படும், அளபடை வந்து 2 வகைப்படும், அதில் வந்து உயிரிழபடை வந்து 3 வகைப்படும். ஓசை குறையும் போது அப்படின்னு வந்துச்சுன்னா அது செய்யிலிசை அளபெடை, ஓசை குறையாத போதும் வந்துச்சு அப்படின்னா இன்னிசை அளபெடை. பெயர் சொல் எச்ச சொல்லாக மாறுறது வந்து பார்த்திங்கன்னா சொல்லிசை அளபெடை. ஈ அப்படின்னு வந்துச்சுனாவே சொல்லிசை அளபெடை. கெடுப்பதும் எடுப்பதும் வந்துச்சுன்னா இன்னிசை அளபெடை. இசை நிறை அளபெடை அப்படிங்கிறது எதோட இன்னொரு பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யிலிசை அளபெடையோட. ஒற்றளபடை பார்த்தீங்கன்னா ஞஞன நமன வயல்ல அப்படின்னு சொல்லி நம்ம கடகடன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். அந்த 10 மெய் எழுத்துக்கள், அது இல்லாமல் ஆயுத எழுத்து மொத்தம் 11 வருது. நான் இந்த எக்ஸாம்பிள் சொல்ல மறந்துட்டேன். யங் இறைவன், அதாவது ஒற்றெழுத்து வந்து இருமுறை வருது. இங்குங்கிறது வந்து 2 டைம் வருது. அடுத்து அக்குங்கிறது வந்து உங்களுக்கு இது வந்து TNPSCல எப்படி கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா இந்த மாதிரி வார்த்தை கொடுத்து 4 ஆப்ஷனில் கொடுத்து அவங்க மேலே எதுவுமே கொடுக்கல, கீழ்கண்டவற்றில் பொருந்தாது எதுன்னு மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அப்போ வந்து நம்ம இது வந்து ஒற்றளப்படையில் உள்ள குரு வர கொஸ்டின் அப்படின்னு தெரிஞ்சால் தான் இதை ஆன்சரே பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டில் பார்த்தது உங்களுக்கு ஓரளவுக்கு மைண்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you all.